இல்லைன்றதுனால எந்த ஒரு பணிகளும் தாமதமாக வேணாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் அனைத்து பகுதிகளிலுமே வந்து சிறப்பாக பணியில வந்து எல்லாருமே ஈடுபட்டு வரார்கள்.
இப்போ நம்ம சென்னையில மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவு அடைஞ்சு விட்டதா பார்க்கலாமா, இல்ல எங்கெங்கெல்லாம் முடியல அந்த இடத்துல மழைநீர் தேங்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, சென்னை கோர் சிட்டி பொறுத்த வரைக்கும் அனைத்து பகுதிகளுமே வந்து பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு. அதனாலதான் இப்போ வரைக்கும் தண்ணி வந்து எந்த இடத்துலயும் பெருசா நிக்கல. ஸோ இது வரைக்கும் காலையில இருந்து எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. இந்த மழைக்குமே வந்து எந்த பகுதியிலும் நிக்கல. இப்ப ஜிபி சாலை பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டெல்லாம் வந்து நல்ல தண்ணி இருந்தது. ஸோ அதை வந்து நாங்க ஆய்வுல எடுத்து இந்த ஆண்டு புதிதாக மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அது நிறைவேறப்பட்டிருக்கு. இப்ப நல்ல டிஸ்போசலா இருக்குது. தண்ணி நிக்காத வண்ணம், பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் இந்த பணிகள் இருக்கு.
இப்போ நிறைய இடத்துல இன்னும் ஆகாய தாமரை வந்து அகற்றப்படல அப்படின்ற மாதிரி நிறைய பகுதிகள் இருக்கு. அதெல்லாம் ஆய்வு மேற்கொள்ளப்படுமா? அந்த இடத்துல என்ன நடக்குது?
இல்ல, டீசல்டிங் வரத்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி முழுவதுமாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு வந்து இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் வந்து டீசல்ட் பண்ணிட்டு வரோம். அதே போல கெனால் பகுதிகளும் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி மூணு கெனால் பகுதியிலும் வந்து டீசல் பண்ணிட்டு வரோம். இது இல்லாம டபிள்யூஆர்டி சார்ந்த வந்து கெனால்ஸ் இருக்கு. ஸோ அவங்களுமே டீசல்ட் பண்ணிட்டு தான் வராங்க. ஒப்பந்ததாரர்களுக்குமே வந்து இந்த மழைக்காலம் முடியும் வரை எங்க கூட இருந்து திடீர்னு தேவைப்பட சூழல் ஏற்பட்டதுன்னா அந்த நேரத்திலயுமே டீசல்ட் பண்ணுமாறு நாங்கள் அறிவுறுத்திருக்கோம்.
இப்போ இப்பதான் மழை ஆரம்பிச்சிருக்கு, மழையினுடைய தீவிரம் இன்னும் ஆரம்பிக்கல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அதற்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? இப்போ நம்ம நிறைய மக்கள் தங்கக்கூடிய வகையில வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
ஆமா, இப்போ வந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து மக்கள் தேவைகள் எப்படி இருக்கும்ன்றது மழை வர வரதான் நம்மளுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் சென்னை மாநகராட்சி சார்பாக நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள் வந்து கண்டறியப்பட்டு தயார் நிலையில் உள்ளது. மக்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக ஜோனல் ஆஃபீஸர்கிட்டயும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். பில்டிங் ஸ்டெபிலிட்டி இல்லாத இடத்துல மக்கள்கள் இருந்தால் உடனே அவங்களை அப்புறப்படுத்தி அவங்க மாநகராட்சிக்கு உட்பட்ட கம்யூனிட்டி ஹாலில் தங்குமாறு அறிவித்திருக்கோம். அதே போல ஜோன் வாரியா அனைத்து பகுதிகளுமே வந்து கிச்சன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மக்களுக்கு தேவையான உணவு தேவை இருந்தால் அதுவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இரவு இன்று இரவு தேவைப்பட்டாலுமே உணவு வழங்கப்படும் அப்படின்னு.
மிக்க நன்றி.
நேற்று இரவு முழுதலே வந்து மிதமான மழை வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக காணப்பட்டது. முக்கியமாக மணலி, அம்பத்தூர், அரும்பாக்கம், அதே போல சோழிங்கநல்லூர் இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் அதிக கனமழை வந்து பெய்துள்ள காரணம் வந்து இருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜா காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாயிருக்குது. மாநகராட்சி முழுவதுமாவே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் வந்து களத்தில் நின்று பணியாற்றுகிறார்கள். நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து நூத்தி அறுபது பகுதிகளில் வந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை. தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையில வந்து அந்த தண்ணி எல்லாமே ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் மூலியமாகவும் கெனால் பகுதி மூலியமாகவும் சிட்டியுள்ள இருந்து வெளியேற்ற பணியில வந்து முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாத மதிய உணவும் வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இரவும் வந்து தேவையின் அடிப்படையில வந்து மாநகராட்சி முழுவதுமாக உணவு தயாரித்து ஏழு மணிக்குள்ள வந்து அனைத்து பகுதிகளிலும் உணவு வழங்குமாறு அறிவுறுத்திருக்கிறோம். மோட்டார் பம்ப் வந்து குறிப்பிட்டது போல நூத்தி அறுபது பகுதிகள் வந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்குது.
ஐநூறு பகுதிகளில் வந்து இந்த ஐம்பது ஹெச்பி கொண்ட மோட்டார்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஆகஸ்ட் மாதமே வந்து அந்தந்த பகுதிகள் லோலைன் ஏரியா கண்டறிந்து அந்தந்த பகுதிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இன்றைக்கு வந்து மாநகராட்சி சார்பாக இந்த அஹ், மாநகராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடமும் மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளும் வந்து லோலைன் ஏரியாக்கள் கண்டறிந்து பொதுமக்கள் வந்து இடமாற்றம் தேவையின் அடிப்படையில் வந்து இடமாற்றம் செய்ய வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக ஏற்பாடு செய்திருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு பகுதியிலும் வந்து பொதுமக்கள் அப்படி இடமாற்றக்கூடிய சூழல் வந்து இன்னும் ஏற்படலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணி தேக்கம் பெரிதாக ஏற்படவில்லை. ஸோ சுரங்கப்பாதைகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுரங்கப்பாதைகளுமே வந்து இன்னும் ஃபங்க்ஷனிங்ல தான் இருக்கு. டிராஃபிக்காக எந்த ஒரு சுரங்கப்பாதையும் வந்து பிளாக் பண்ணக்கூடிய சூழல் இது வரைக்கும் ஏற்பாடு இல்லை. அஹ் முழுவதுமாகவே வந்து மாநகராட்சி அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர் அனைவருமே களத்தில் இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவருமே களத்தில் இருக்குமாறு தெரிவித்திருக்கிறார். அதன்படியில் அனைவரும் களத்தில் இருக்கிறார்கள்.
எவ்வளவு?